kovai செல்வபுரத்தில் நேற்று அதிகாலை நடந்த வாகன சோதனையின் போது ஒரு அதிர்ச்சி சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. பாஜக ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவின் தெற்கு மாவட்ட கோட்ட பொறுப்பாளர் மணிகண்டன் என்பவரின் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச முயன்ற சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்டது. தினேஷ் பாபு தலைமையிலான போலீஸ் குழு மேற்கொண்ட சோதனையில் மோட்டார் சைக்கிளில் வந்த நபரிடமிருந்து இரண்டு பெட்ரோல் குண்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் குற்றவாளி செல்வபுரம் சிவாலயா பகுதியைச் சேர்ந்த நாசர் என அடையாளம் காணப்பட்டார். மேலும் விசாரணையில் வெறும் ரூபாய் ஐந்தாயிரம் கடன் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டதே இந்த தாக்குதல் முயற்சிக்கு காரணம் என்பது தெரியவந்தது. மணிகண்டனின் ரியல் எஸ்டேட் அலுவலகத்தில் முன்னாள் ஊழியராக இருந்த நாசரின் சகோதரர் மூலம் ஏற்பட்ட தொடர்பே இந்த சம்பவத்திற்கு பின்னணியில் இருந்தது. நாசரின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் இந்த சதி திட்டத்தில் ஈடுபட்ட நான்கு கூட்டாளிகளும் கைது செய்யப்பட்டனர். கரும்புக்கடை பகுதியைச் சேர்ந்த ஃபைசல் ரகுமான், ஜாகிர் ஹுசேன், அண்ணா காலனியைச் சேர்ந்த இதயத்துல்லா மற்றும் ஆசாத் நகரைச் சேர்ந்த முகமது ஹர்ஷத் ஆகியோர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். kovai காவல்துறை கமிஷனர் பாலகிருஷ்ணன் கூறுகையில், இதுபோன்ற சமூக விரோத செயல்களை கடுமையாக கையாள்வோம், குற்றவாளிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார்.